தான் விடுறாங்க. ஸோ அவங்களுக்கு அது உண்மையாக நடந்த கதைன்னு தெரிஞ்சால் விடுறாங்க. ஸோ அதனால தான் வந்து முன்னாள் பிரதமர் அந்த மாதிரியான டீட்டெயிலாக டைரெக்டாக பேர் சொல்லாமல் இந்த மாதிரி மறைமுகமாக யூஸ் பண்ணிக்கலான்றது அவங்களுடைய கருத்து.
சார் சசிகுமார் சார், உங்களுக்கு ஒரு கேள்வி. இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க, ஆனால் அதை வேற வடிவில் கேட்குறேன். டூரிஸ்ட் ஃபேமிலி இப்போ தொடர்ந்து ஃப்ரீடம், இது வந்து சில தரப்பினரை வந்து ஏதோ நீங்கள் இலங்கை தமிழருக்கு ஆதரவானவர் அப்படின்ற மாதிரியே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்காதா?
தமிழருக்கு ஆதரவாளர் சார், அவ்வளோதான்.
அதே மாதிரி ஃப்ரீ
அது என்னென்னா அது அமைஞ்சதான், இது பிளான் பண்ணியெல்லாம் பண்ணலை. ஆக்சுவலாக வந்து இந்த படம் முதல் வந்திருக்கணும், ஃப்ரீடம் வந்திருக்கணும், அதுக்கப்புறம் ரெண்டு படத்துக்கு வரணும், இல்லை டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறம் இன்னொரு படம் வந்திருக்கணும். அந்த படம் வரல. இது ரெடியாக இருந்த உடனே அவர் அதை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நான் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட இந்த டைம் எடு ரிலீஸ் பண்ணக்கூடாது, அதுக்கடுத்து பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் அந்த அவங்க இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்காங்க, இதை கஷ்டப்பட்டு அதை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ அவங்களோட முடிவை அதை விட்டுட்டேன். அப்படி தான்.
சுதந்திரம் டைட்டில் வச்சிருக்கலாமே, டூரிஸ்ட் ஃபேமிலி ஃப்ரீடம் சொல்லிட்டு டைட்டில் வச்சுட்டு தமிழருக்கான படங்கிறீங்களே.
அதுதான் ஒன்று. நான் முதல் சுதந்திரம் தான் வைக்கணும்னு நினச்சோம். சுதந்திரம் ஏற்கனவே வச்சுட்டாங்க, கிடைக்கல. விடுதலைன்னு வைக்கலான்னு பார்த்தோம், அதுவும் வந்துருச்சு. அப்புறம் இப்போ எல்லாருமே என்னமா இருக்குன்னா அந்த ஓடிடி, இப்போ சார் தான் சொன்னார், ஓடிடி கையில் தான் எல்லாமே இருக்குது. பேர் கூட அவங்க கையில் தான் இப்போ போயிடுச்சு. இங்கிலீஷில் வச்சா தான் எல்லா லாங்குவேஜ்லேயும் பண்ணணும் அப்படின்றது. ஆனால் எனக்கு பர்சனலாக கேட்டால் தமிழில் வச்சா, ஏன்னா என்னோடய படங்களே வரிசையாக டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு நானே கேள்வி கேட்டிருக்கேன், என்னப்பா என் படம் வரிசையாக இங்கிலீஷில் ஒரு படமாக தமிழில் வருமானு பார்க்குறேன். பகையனுக்கு அருள்வாயின்னு ஒன்று போட்டிருக்கேன், ஒன்று இருக்குது, அதுதான் தமிழில் இருக்குது, கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறேன். அது
நிஜமா மேடம், ஒரே ஒரு கேள்வி. நீங்கள் பேசுகிறப்ப எனக்கு கொஞ்சம் ஸ்ரீலங்கன் தமிழில் பேசுகிறதே கஷ்டம், அப்புறம் ஸ்ரீலங்கன் தமிழ் கஷ்டம். ஆனால் சாரோட டூரிஸ்ட் ஃபேமிலியில் ஒரு டைலாக் இருக்கும். அவர் வந்து முதல்ல மலையாளின்னு தான் காமிச்சுப்பார். டூரி டூ ஏன்னா கொஞ்சம் ஸ்ரீலங்கன் தமிழ் வந்து மலையாள வாடையோடு இருக்கும், ஓகேங்களா? தூய தமிழாக இருக்கும், ஆனால் மலையாளம் பேசுகிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பார்க்கலையா? உங்களுக்கு உண்மையாகவே கஷ்டமாக இருந்ததா ஸ்ரீலங்கன் தமிழ்?
எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஓகே, படம் நான் பார்த்துட்டேன். பட் எனக்கு பர்சனலி பேசுகிறப்போ கஷ்டமாக தான் இருந்துச்சு.
சார், இயக்குனருக்கு ஒரு கேள்வி சார். இந்த படம் சத்யசிவா சார், இந்த படம் வந்து வேலூர்ல தான் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூத்தி ஐந்துல நடந்தது. அப்ப நாற்பத்தி மூணு பேர் தப்பிச்சு போனாங்க சார். அந்த நாற்பத்தி மூணு பேரும் அன்னைக்கு வந்து கோர்ட்ல வந்து விசாரணை அப்போ வந்து அவங்க வந்து ரெஃப்யூஜிஸ்ன்னு சொல்லவே இல்லை. அவங்க வந்து திட்டவட்டமா விடுதலை புலிகள் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருந்தாங்க. பட் இது சென்சார் வந்து நீங்க வந்து இது வந்து உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது சென்சார்ல வந்து இதை எப்படி ஏத்துக்கினாங்க?
சார், ஸ்ரீலங்காவில இருந்து வர எல்லாரையுமே நம்ம விடுதலை புலிகள் தான் சார் சொல்கிறோம்.
இது அது ரைட் சார். இல்ல சார், ரெஃப்யூஜி கேம்ப்ஸும் இருக்கு.
அது அவங்க அப்படி இல்லை சார், அவங்க
நான் வந்து இதை வந்து விடண்டாவாதம் பண்ணல, இருக்கிற உண்மையை வந்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன் சார்.
சார் அது என்னென்னா, மொதல் இந்த படம் பண்ணும்போதே true events, inspired by true events தான் போட்டிருக்கோம். அதில் ஊந்தப்பட்டு அப்படின்ற ஒரு விஷயம் தான், இன்ஸ்பயர் தான். கேரக்டர்ஸ் எல்லாமே ஃபிக்ஷன் தான். இப்போ நான் இருக்கிறது, என் மனைவி இருக்கிறது, இதெல்லாம் நிஜம் இல்லை. அது வந்து ஃபிக்ஷனாக தான் காமிக்கிறோம். அதுக்குள்ளே இருக்க எல்லாருமே இந்த கேரக்டர்ஸ்லாம் ஃபிக்ஷனாக காமிக்கிறோம். அப்படி நடந்த ஒரு சம்பவத்தில் ஒரு கற்பனை கலந்து இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றனால தான் அது வெளியில் வருது. நிஜமாக அப்படியே பதிவு பண்ணி இப்படி ஒருத்தர் இருந்தார், இப்படி ஒருத்தர் இருந்தால் அவங்க சென்சார் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் அப்படி ஒரு நிஜ இந்த காலகட்டத்தில் நடந்த இந்த ஜெயிலில் இப்படி ஒரு ஜெயில் பிரேக் நடந்த இடத்துல ஒரு ஃபிக்ஷனாக இவங்கெல்லாம் வாழ்ந்தாங்கன்னா இப்படி இருந்தாங்கன்னான்ற ஒரு விஷயம், அந்த உண்மைக்குள்ளே ஒரு ஃபிக்ஷனுக்கு ஊற்றிட்டோம்.
இல்ல இல்ல அதே மாதிரி அந்த கைதிகள் வந்து அதில் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க சார். அவங்க வந்து உண்மையிலே திறமசாலிகள் தான் சொல்லணும். ஏன்னா வந்து நூத்தி ஐம்பத்தி மூணு மீட்டருக்கு தோண்டினாங்க சார். அதுவும் அறுபத்தி ஏழு அடி வித்து வந்து பண்ணாங்க அவங்க. இதுதான் வந்து இல்ல இல்ல சார், இல்ல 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 நான் அந்த மாதிரி செஞ்சீங்களா?
ஆமாம் சார், நீங்கள் ஃபுல் கதையும் சொல்கிறீங்க. இல்லைண்ணா ஆ ஐயா,
அந்த எஃபர்ட்ஸ் இதை காமிச்சிருக்கீங்களா?
அது நீங்கள் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக இருக்குமே, எவ்வளோ இது பண்ணுறாங்க அந்த தப்பிக்கிறது, அந்த எஃபெக்டை தானே அந்த பையன் கொடுத்தாரு. ஆண்டனின்ற பையன் இது பண்ணும்போது எங்களுக்கு கை கால்லாம் போச்சுன்றாங்க பார்த்தீங்களா, அந்த எஃபெக்டோட இதுதான். நிஜமாவே தோண்டி போட்டிருந்தாங்க. அந்த நிஜ இதில் தான் போகணும், தண்ணி நிஜமாவே வரும். இவர் எப்போ தான் முடிப்பார்லாம் எனக்கு தெரியும். ஒரு இடத்த ஒரு ஷாட்லாம் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும், அந்த மூடி அதுக்குள்ளேயும் போடணும். இவங்க கட்டும் சொல்லலை, அதுக்குள்ளேயும் நாங்கள் நிஜமாவே பண்ணுற மாதிரி தான் அது இருந்தது. அப்படி அது அந்த மாதிரி தான் சார் இருக்கும். அது நீங்கள் இப்போ படம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி லைவாக இருந்ததோ, ஏன்னா ஃபிக்ஷன், அதனால தான் காமெடியும் அங்கே பண்ண முடியாது, அங்கே ஒரு சாங்கும் பண்ண வை பண்ண முடியாது. ஏன்னா ஒரு நிஜம் நடந்த ஒரு சம்பவத்தை அது ஃபிக்ஷனோட சொல்லும்போது அது பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு. நீங்கள் அதெல்லாம் இல்லை சார், நீங்கள் அந்த நியூஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த இதை பற்றி உங்களுக்கு அந்த காலத்தில் நடந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு.
இல்ல படம் பார்க்கும்போது ப்ராமிசிங்கா இருக்கு சார்.
இது நிறைய பேருக்கு அப்படி ஒரு விஷயம் நடந்தே தெரியல. ஏன்னா நம்ம கான்சன்ட்ரேஷன்லாம் இந்த பக்கம் இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, பேப்பர் செய்தியாக தான் அது இருந்திருக்கு, அதான் வந்திருக்கு sir.
Thank you sir.
Director sir, director sir, இந்த படத்தில் வில்லன் தமிழ்நாடு போலீஸ், இந்திய அரசியல்வாதிகளுமா?
ஆம், அது நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்ட் சார். இந்த படத்தில் வில்லன் வந்து தமிழ்நாடு போலீஸ் இல்லை சார், அது ஒரு மலையாள போலீஸ் தான். ஆமாம்
சார், ஃப்ரீடம் போட்டுட்டு ஆகஸ்ட் ஃபோர்டீன் ஏன் போட்டீங்க? எதற்காக?
சார், அவங்க தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ண நாள் அன்னைக்கு தான் சார், ஆகஸ்ட்.
அன்னைக்கு முயற்சி பண்ணாங்க, நம்மளுக்கு எப்போ கிடச்சிது?
என்ன சார் இது கூட உங்களுக்கு தெரியாது என்ன
இல்லை சார், இப்போ என்னன்னா நாங்கள் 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 எப்படி எடுத்துப்போம் அதை?
சார்? ஃப்ரீடம்.
சார், இந்த கதையில் அவர் ஃப்ரீடம் ஆகஸ்ட் ஃபோர்டீன் போட்டது நமக்கெல்லாம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் தான். அவங்க தப்பிச்சாங்க பாருங்க, அது ஆகஸ்ட் ஃபோர்டீன். அவங்களுக்கு ஃப்ரீடம் ஆகஸ்ட் ஃபோர்டீன் அதான் அது.
சார், இப்போ அதே மாதிரி ஒரு சீனில் ஒன்று காட்டியிருப்பீங்க. இப்போ இருக்கிற ஆட்சி முறையை வந்து அவங்க வந்து லாஸ்ட் டைம் வந்து பண்ணும்போது ஒரு பெரிய விஷயம் ஆக்குனாங்க, சரிங்களா? இப்போ சொல்ல வேணாம். ஆனால் வந்து அந்த கொடியை காட்டியிருக்கீங்க. அந்த போராட்ட கொடியில் வந்து டிஎம்கே கொடி இருக்குது. இப்போ ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்லை சார், இது கொடியே இல்லை சார், அது சென்சாரில் அதெல்லாம் எதுவுமே காமிக்கலை சார், அது அதில் கிடையாது சார். அது
இல்லை சார், அந்த போராட்டம் ஒரு சீன் காட்டுவீங்க, அதில் இருந்து பிளாக் அண்ட் ரெட்.
ம் இல்லை, அது போட்டால் அது சென்சார், அது இதில் தான் இருந்திருக்கும். மேபி இந்த யூடியூப்பில் உங்களுக்கு காமிச்ச வருஷனில் தான் இருந்திருக்கும். அது வந்து எதுலேயுமே வரல, ப படத்துலேயோ யூடியூப் சேனல்லையோ வரல. உங்களுக்கு ரெண்டு ஒன்று காம் ரெண்டு காமிச்சாங்க பார்த்தீங்களா? ஒன்று இவங்க இப்போ உங்களுக்காக காமிக்கப்பட்டது ஸ்பெஷல், இன்னொன்று வந்து யூடியூப்லேயும் தேட்டர்லேயும் வரப்போகிற ட்ரெய்லர் வராது சார்.
சசி சார், இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம் தொண்ணூறு கோடிக்கு மேலே வந்திருக்கு, கிட்டத்தட்ட நூறு கோடி வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. அந்த அந்த தாக்கம் பாதிப்புலாம் அடுத்தடுத்த படங்கள்ல உங்களோட தனிப்பட்ட இதில் ஏதாவது பிரதிபலிக்கா, எப்படி இருக்கு?
தனிப்பட்ட
தனிப்பட்ட பிஸ்னஸில், சம்பளத்தில், அடுத்தடுத்த விஷயங்கள்ல.
அதான் அன்னைக்கே நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டேன்ல, உங்களுக்கு தான் அந்த பதிலே அன்னைக்கு சொன்னேன். நீங்கள் கேட்டதுக்கு தான் அன்னைக்கு பதில் சொன்னேன். அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிட்டேன். பாதி பேர் பாராட்டுறாங்க, மீதி பேர் நீ என்ன காந்தியா, உனக்கு தேவையா, கடைக்காரங்களாம் கேட்குறாங்க, நீ எதுக்கு விட்டு கொடுக்குற, எவ்வளோக்குள்ள பாராட்டுறான்னு அந்த பக்கம் அந்த பக்கம் திட்டம் விழுகுது, இது உனக்கு தேவையா, நீ வாட்டுக்கு வேகமாக சொல்லிட்டு வந்துட்ட. வெளியில் போனதுலேருந்து எனக்கு அதுதான், இது யாரா பெரிய நீ இது வரா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியும் வருது. அது இன்னொன்று புரிஞ்சுக்கணும், நிறைய பேர் அந்த படம் வெற்றி அடைஞ்சனால டூரிஸ்ட் ஃபேமிலினால நான் நிறைய இதாகிட்டேன்ட்டு அப்புறம் என்ன, அதாவது அப்போ இன்ட்ரெஸ்ட்லாம் போடாமல் இருப்பாங்கல்ல, விட்டு கொடுத்து அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருப்பேன்ல, அப்புறம் என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலாம்ல, டூரிஸ்ட் ஃபேமிலி அவ்வளோ போதேன்னு படத்தில் இருக்கவங்களே கேட்குறாங்க. நான் சொன்னேன், அது ப்ரொடியூசருக்கு போங்க, எனக்கு கரெக்டாக வந்த சம்பளம் வந்தால் போதும் அப்படின்னு தான் இருந்தேன். அது ப்ரொடியூசருக்கு தான், நமக்கு இல்லை. மில்லியன் டாலர் அவங்களுக்கு தான் அந்த டாலர்லாம் போயிடுச்சு.
டைரக்டர்.
நீ எப்போ வந்த? அப்படியா, இங்கே தான் இருக்கேன், அவனை பார்க்கவே இல்லையா?
இல்லை, இந்த இலங்கை அப்படி இலங்கை தமிழர் அது சம்பந்தமாக எடுத்தாவே இங்கே இருக்க முக்கிய ஒரு அரசியல்வாதியை மேடைக்கு வர வச்சிருவாங்க. நீங்கள் நடந்த சம்பவத்தை எடுத்திருக்கீங்க, அவருக்கு கண்டிப்பாக போயிருக்கும். நீங்கள் அவர்கிட்ட பேசுனீங்களா அந்த அரசியல்வாதிகிட்ட? ஏன்னா அவர் தான் மிக முக்கியமாக வந்து எப்போ பார்த்தாலும் மேடையில் பேசுவார்.
இல்லை சார், நாங்கள் இந்த படத்தில் வந்து அப்படி அரசியல் சம்மந்தமாக யாருக்கிட்டையுமே பேசலை. ஆனால் உண்மையாக பாதிக்கப்பட்டவங்க கிட்ட நிறைய பேசியிருக்கோம், அவங்களோட இன்புட்ஸ் நிறைய எடுத்திருக்கோம். அதனால அவருமே வந்து அவங்களோட ஃபீலிங்ஸ் தானே பேசுகிறாரு. ஸோ அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு பாதிக்கப்பட்டவங்ககிட்டயே பேசிடலாம்ல, அதுதான்.
எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் அவர் சொன்ன மாதிரி வருது இல்லை, அது கரண்ட் பிரைம் மினிஸ்டர் தான் அப்போ அவர் இருக்கும்போது இறக்கும்போது.
ம் இல்லையே, இல்லை இல்லை, அவர் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் தான்.
ஸோ அதை இதுலேயே போட்டிருக்கீங்க.
ம்
ஸோ அதுவே பெரிய ஒரு அந்த வார்த்தையே பெரிய அழுத்தமான வார்த்தை இல்லை இது சென்சார் போகும்போது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதை எப்படி இது பண்ணி ஹேண்டில் பண்ணுவீங்க?
இல்லை சார், அதான் கதையாகவே ஒரு உண்மையான நடந்த கதை தானே, உண்மைக்கு நெருக்கமான கதைன்னும் போது அவங்க அதை அலோவ் பண்ணுறாங்க சார். ஆல்ரெடி சென்சார் ஆகிடுச்சு, யூஏ
சென்சார் ஆயிடுச்சு இந்த படம், சென்சார் ஆகிறதுக்கு முன்னாடி தான் வந்து.
சென்சார் ஆகிடுச்சு. ஆமாம்.
இப்போ தான் வந்திருக்காங்க.
டிமாண்ட் ஏதாவது
சசிண்ணா ஒரே நிமிஷம். அண்ணா, நான் நிறைய பேர் இப்போ சொல்கிறாங்க சசி வந்து பெரிய பெரிய படம் பண்ணுறாரு, ஆனால் சம்பளம் வந்து அதே சம்பளம் தான் வாங்குறாருன்னு சொல்லிட்டு பரவாயில்ல ஒரு பேச்சு இருக்குது. உங்கள் வார்த்தையில் கரெக்டாக சொல்லுங்கள், என்னென்னு என்ன நடக்குதுன்னு.
புரியல.
என்னென்னா நீங்கள் சம்பளம் வந்து அதே சம்பளம் தான் வாங்குறீங்க, சம்பளம் ஏற்ற மாட்டேன்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்களா? அது உண்மையா என்ன?
உண்மைதானே. அதான் இப்போ அவர்கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்தேன். அதை சொன்ன பிறகுதான் எல்லாமே இதாகுது. அது உண்மைதானே, யாரும் தர்றதில்ல. நடித்தது கொடுத்ததே வந்தாலே சந்தோஷம்தான். அதான் அப்படிதானே.
நடத்துறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஆசை இல்லையா? நேரு ஸ்டேடியம் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா.
கேட்கவே சந்தோஷமா இருக்கே.
சார், நீங்க நல்ல மனிதர், உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா?
ஆ.
மதுரைக்காரங்களை தட்டினாலே வந்துருவாங்க. ஸோ அதனால கேட்குறேன்.
வேணாம், இதுவே நல்லா தானே இருக்கு. ஒரே நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. அப்புறம் எதுக்கு அதை உசுப்பி விடுற? இதுவே நல்லா இருக்கு. இது இப்படியே இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இது நல்லா இருக்கு. நம்ம நான் இத்தனை வருஷமா அவங்கள தான்
இல்ல, அவங்க மறைமுகமா கேட்கறது என்னன்னா, இதன் மூலமா ரசிகர்கள் ம- ரசிகர்களை கூட்டி நேரு ஸ்டேடியத்துல உங்க கெத்த காட்டி அரசியலுக்கு அரசியலுக்கு வர்ற மாதிரி.
ரசிகர் மன்றம்
ஏன்னா மதுரை மக்கள் தான் நிறைய பேர் அரசியலுக்கு வந்திருக்காங்க.
இல்லை. அப்படி எனக்கு ஆக்சுவலாகவே எனக்கு அது உடன் எனக்கு பர்சனலாக அது பிடிக்கல. ஏன்னா இவங்க ஏற்கனவே ஒரு படம் அப்படி தான் வந்து காலேஜில் போய் காலேஜ் ஸ்டூடெண்ட்டை வர வச்சு அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அது வேணாம், அது ஒரு இன்ஸ்டிடியூஷனு, அங்கே போய் நம்மளுடைய படங்களை போய் ப்ரொமோஷனும் ப்ரொமோட் பண்ண வேணாம் அப்படின்னு நான் பர்சனலாக நினச்சேன். அதனால தான் நான் நந்தன்லையும் பண்ணியும் டூரிஸ்ட் ஃபேமிலியும் ரெண்டு ப்ரொடியூசர்கிட்ட தப்பிச்சிட்டேன். இவர் கேட்கல, அதனால இன்னும் தப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பண்ணுவேன்னா பண்ணுவேன், அது அது ப்ரொடியூசரோட ஃபோர்ஸ்னால தான் அப்படி பண்ணுவேன். ஆனால் எனக்கு பர்சனலாகவே என்னுடைய படங்களை ஒரு படங்களை ஒரு காலேஜுக்கு போய் அது இன்ஸ்டிடியூஷன் படிக்க வந்திருக்காங்க, அங்கே போய் நான் விளம்பரப்படுத்தி என் படத்தை பாருங்கள், அந்த அவங்க அந்த கூட்டத்தை நான் மிஸ்யூஸ் பண்ண விரும்பலை. அவங்களோட படிப்பையும் அவங்க இது, ஏன்னா அவங்க அதுக்கு தான் வந்திருக்காங்க, அதை நான் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் அதிலிருந்து பண்ணுறதில்ல. அதை தான் நான் விலகியிருக்கேன்.
சார் ஜிப்ரான் சார், மேடையில் பேசுகிறப்ப ஆர்கே சுப்பிரமணியம் சார்னு நினைக்கிறேன், ஏழைகளின் இளையராஜா அப்படின்னாரு. நீங்கள் அதை எப்படி எடுத்துப்பீங்க? ஏன்னா இளையராஜானா ரெண்டு கருத்து இருக்குது, மியூசிக்லேயே ஒரு சிறப்பு, எல்லாத்துலேயுமே சிறப்பு. நீங்கள் மியூசிக்கில் இன்னும் சிறப்பாக இருப்பீங்களா, இல்லை அவரை மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லேயும் இறங்கிடுவீங்களா?
இல்லை சார், ஐயோ என்ன சொன்னாலும் மாட்டுவேனே. ஓகே, இல்லை சார், எனக்கு நான் அ- அ- அவர் சொன்னது அவர் அது ரொம்ப பெரிய வார்த்தை, நான் அப்படி தான் பார்க்குறேன். பட் எனக்கு வந்து ஸ்கிரிப்ட், நான் இந்த அ, யார் நடிச்சிருக்காங்க அது எல்லாம் பார்க்குறத விட எனக்கு ஸ்கிரிப்டு, டேரக்டர்ஸு, அப்புறம் சில நேரம் இப்போ வந்து எனக்கு படம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு வருது. இப்போது இவங்ககிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், நாகராஜ்னு ஒரு டேரக்டர் இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் வீக் அந்த படம் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ பிடிச்ச உடனே ஓகே, இந்த படத்தில் நம்ம இருக்கணும், இந்த படம் நம்ம இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணி தான் நான் உள்ளே வரேன். ஸோ அந்த அளவு தான் என்னோட சி சினிமா மேலே இருக்க லவ் மட்டும்தான் ஆஹ், நான் அந்த படத்துக்கூட கமிட் ஆகிறதுக்கு வேறு எந்த ரீசனும் இல்லை.
சார் ஒரே ஒரு நிமிஷம் சார், ஒரே ஒரு நிமிஷம், மைக்கு மட்டும் கொடுக்குறோம், இறுதி கேள்வியாக இருக்கட்டும்.